Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரியில் அதிகப்படியான திருப்பங்கள், மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. கண்டிப்பாக கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்க போகுது. முதல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கன்னிராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த பிப்ரவரி மாதம் கன்னி ராசி நேயர்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதாவது கிரக நிலை உங்களுடைய ராசியில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி, களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இந்த பிப்ரவரியில் உங்களுக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5/2/2025 அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக 11/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே போல 12/2/2025 அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 21/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 26/2/2025 அன்று சுகஸ்தானத்தில் இருந்து புதன் பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம் மற்றும் சித்திரை 1, 2ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே கன்னி ராசி நேயர்கள் ஆடம்பர வாழ்க்கையில நாட்டமுடைய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அவங்க வாழ்க்கையில சிக்கனத்தை தாரக மந்திரமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது தனாதிபதி சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிப்பதால் பணவரத்து கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். இதுவரை உங்க வாழ்க்கையில உங்களுடைய மனதில் இருந்த மனக்குழப்பங்கள் கண்டிப்பா தீரலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் வேறு விதமான மனக்குழப்பங்களும் கண்டிப்பா ஏற்படும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க.
சொத்து சம்பந்தமான காரிய தடைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா விலகலாம். உங்களுடைய ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரத்தால் கன்னி ராசி நேயர்களுக்கு பயணங்கள் மூலம் நன்மைகள் உண்டாகலாம். புதிய நண்பர்கள் இதனால உங்க வாழ்க்கைக்கு கிடைப்பார்கள். தொலை தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நட்பாக சஞ்சாரம் செய்கிறார். இதனால கன்னி ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறி நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பா லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். திறமையான பணியாளர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமையலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு திறமையாக செயல்பட்ட சாதகமான பலனை எந்த நேரத்தில் நீங்களே கண்கூடா பார்ப்பீர்கள். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பாதிபதி சுக்கிரனின் உச்ச பலத்தால் குடும்பத்தில் இதமான சூழ்நிலை நிலவலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன திருப்தியை தரலாம். வேடிக்கை வினோதங்களை கண்டு கலக்கும் சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். சுக நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி உங்க வாழ்க்கையில நடைபெறும். அதே போல உறவினர்கள் வகையிலும் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தருவதாக கண்டிப்பா இருக்க போகுது. பயணங்களால் உங்களுக்கும் சாதகமான பலன் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். அதே போல கன்னி ராசியில கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண் சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாம். இந்த மாதிரி உங்களுக்கு உடல் ரீதியாக தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு நீங்களாம். வேலை தவறி உணவு உண்ணும்படியான சூழல் உங்களுக்கு உருவாகும். தொழிலில் பார்த்தீங்கன்னா திடீர் போட்டிகள் உருவாகலாம். வீண் வார்த்தைகளை பேசுவதை இந்த காலகட்டத்தில் கன்னி ராசி நேயர்கள் முற்றிலும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சின் மூலம் இந்த காலகட்டத்தில் சண்டைகள் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டம் முழுவதுமே கன்னி ராசி நேயர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசியில அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அதிகம் பணியாற்றக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு உண்டாகலாம். இதனால உங்களுக்கு உடல் சோர்வு இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்களாம். அதே போல மேலிடத்திடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஏதாவது வேண்டாத பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தலை தூக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்க எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமையலாம். யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்க்கும் பொழுது கல்வி தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே மாணவர்களுக்கு திறமை வெளிப்படக்கூடிய சிறப்பான மாதமா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் எந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரியில் என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீரான நிலையில் ஏற்படும். பணவரத்து உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில இருக்கலாம். அடிக்கடி பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். முக்கிய நபர்களின் உதவிகள் தகுந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக கன்னி ராசியில அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன திருப்பம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் கொஞ்சம் உங்களுக்கு மந்தமான நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இருந்த மந்தமான நிலை கொஞ்சம் மாறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சில நேயர்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய சாதுரியமான பேச்சின் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கண்டிப்பா கிடைக்கலாம். விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வரக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய சாமர்த்தியமான செயல்கள் மூலம் காரிய வெற்றிகளை நீங்க பார்க்கலாம். அடுத்ததாக கன்னி ராசியில சித்திரை 1 2ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரியில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா காணப்படும். மன வருத்தத்துடன் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நீடிக்கலாம். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்களை வாங்கி கொடுத்து மகிழக்கூடிய ஒரு நேரமா இந்த காலம் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ கன்னி ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன திருப்பம் என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல கன்னி ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு துளசி மாலையை அர்ப்பணித்து மனதார வழிபாடு செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா கன்னி ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து அதிகப்படியான நன்மைகள் உண்டாகலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகள் இதனால நீங்களாம். முடிந்த அளவுக்கு கன்னி ராசி நேயர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் பெருமாளை வாரத்தில் ஒரு முறையாவது தரிசனம் செய்து பாருங்க. இந்த மாதிரி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா இதன் மூலம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கலாம். அதே போல கன்னி ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் வெள்ளி. இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 5. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 25 மற்றும் 26. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா கன்னி ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கன்னிராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.